ஃபார்முலா ஆறு மாத மற்றும் ஒரு லிட்டர் திரவ கண்ணாயிரம்.
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. ஆவதும்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதன். இன்று நமது அலைபேசி கவியரங்கிலே.
வணக்கம். என் பெயர் ராஜேஸ்வரி கோதண்டம். நான் ஒரு எழுத்தாளர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர். இன்றைய தலைப்பு ஆவதும் பெண்ணாலே. ஆதிப்பரம்பொருளின் ஊக்கம் அதை அன்னை என பணிதல் ஆக்கம். பெண் ஜனனி, அவள் ஜகத்தின் உத்தாரிணி. தாயாய், நல்ல மனைவியாய், மகளாய், சகோதரியாய், உற்ற தோழியாய், பற்பல வகைகளில் அன்பின் வடிவம், அடக்கத்தின் உறைவிடம், பண்பின் உருவம், தியாகம், கருணை, தொண்டு எனும் நற்குணங்களின் பிரதிநிதி. பெண்ணின் பெருத்த பெருந்தக்க யாவுள என்று சிறப்பித்தான் வள்ளுவ பெருந்தகை. பெண் மகத்துவமான சக்தி கொண்டவள். அதீதமான துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் சக்தி, கண்ணீராலேயே கரைத்துவிடும் ஆற்றல் பெண்மைக்கு மட்டுமே பொருந்தும். காளிதாசனும் கம்பனும் சாத்தனும் இளங்கோவும் காப்பியங்களின் மூலமாக பெண்மைக்கு இலக்கணம் சேர்த்தனர். வேதம் படைத்தவள் பெண், நீதி படைத்தவள் பெண், தெய்வ போதம் படைத்தவள் பெண். மண்டனமிஸ்ரரின் மனைவி ஆதிசங்கரருடன் வாதிட்டாள். சிலப்பதிகார கண்ணகியோ கணவன் கோவலன் கொலையுண்ட செய்தி கேட்டு பாண்டிய மன்னனிடம் நீதி கேட்டு வாதிட்டாள். மணிமேகலையோ சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றி பசித்தோருக்கு உணவிட்டு பெருமை பெற்றாள். சங்ககால ஔவை பிராட்டியார், காக்கைப்பாடினியார், நச்செள்ளையார், வெள்ளி வீதியார், காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார், இன்னும் இன்னுமாய் எத்தனை எத்தனை பெண்பார் புலவர்கள். மன்னர்களை புகழ்ந்து பாடியும் போர்களை தடுத்து நிறுத்தியும் சமாதான தூதுவர்களாய் நாட்டில் அமைதி காத்திட அரும்பாடுபட்டனர். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும்.